அவள் இல்லா காதல். அஜய் ஒரு பழைய மாளிகையில் தனியாக ஓவியம் வரைந்து வாழ்கிறான். அவன் வரைந்த ஒவ்வொரு பெண் உருவத்திலும் ஒரே முகம், மாயா. அவளை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அவன் மட்டும் அவளிடம் பேசுகிறான். ஒருநாள் மாயா உண்மையிலேயே அவன் முன்னே தோன்றுகிறாள். அவள் கூறுகிறாள், நான் உன் ஓவியத்தில் இருந்தவள், ஆனால் எனக்கு உயிர் கொடுத்தது நீதான். அஜய் அதிர்ச்சி அடைகிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்கிறனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து வாழத் தொடங்குகிறார்கள். ஆனால் மாயா கண்ணாடியில் பிரதிபலிக்க மாட்டாள். அவளுக்கு நிழல் கூட இல்லை. அவளுடன் இருப்பது அஜய்க்கு மட்டுமே தெரியும். அஜய் சொல்கிறான், அவள் என் உயிர், யாரும் அவளை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. அடுத்த நாள் அந்த மாளிகையில் ஒரு பிணம் கண்டெடுக்கப்பட்டது. ஒரு பெண்ணின் சடலம், முகம் அடையாளம் தெரியாத நிலையில் அழுகிப் போயிருந்தது. இன்ஸ்பெக்டர் வீரன் விசாரிக்க வருகிறார். அஜய் கூறுகிறான், அவள் நான் காதலித்த மாயா. ஆனால் போலீசுக்கு விசாரித்தபோது மாயா என்ற பெயரில் யாருமில்லை. அவர்களின் ரெக்கார்டில் அந்த முகம் அஜயின் பழைய மனைவி மீனா என்பதை காட்டுகிறது. அவள் 3 வருடங்களுக்கு முன் தற்கொலை செய்திருந்தாள். டாக்டர் ரமேஷ் அஜயை மனநல ஆய்வுக்கு அழைத்துச் செல்கிறார். அஜய் கூறுகிறான், நான் யாரையும் கொலை செய்யவில்லை, மாயாதான் என்னை விட முடியாதவளாக இருக்கிறாள். டாக்டர் ரமேஷ் காகிதத்தில் ஓவியம் காட்டுகிறார். அதில் அஜய், மீனா இருவரும் இருக்கிறார்கள். அஜய் புன்னகையுடன் சொல்கிறான், அவள் திரும்பி வந்தாச்சு டாக்டர், நான் சொன்னேனே, அவள் என்னை மறக்க மாட்டாள். சில காதல்கள் உயிரை விடக்கூட ஆழமாக இருக்கும். 3 வருடங்கள் கழித்து ஒரு புதிய நகரம், மதுரை. ஒரு கலைக்கல்லூரி. அதில் புதிய ஓவிய ஆசிரியராக அஜய் சேர்கிறான். அவன் அமைதியாக யாருடனும் பேசாமல் வாழ்கிறான். ஆனால் அவன் வரைந்த ஒவ்வொரு ஓவியத்திலும் ஒரே முகம், மாயா. அதே நேரம் அந்த கல்லூரியில் புதிய மாணவி ஒருத்தி சேர்கிறாள். அவளின் பெயர் மீனாட்சி. அவள் முகம் மாயாவைப் போலவே இருக்கிறது. அஜய் அதிர்ச்சியடைகிறான். அவள் அவனை மரியாதையுடன் பேசுகிறாள். அவள் சொல்கிறாள், சார், நான் உங்களோட ஓவியத்தை பார்த்தாலே ஒரு விசித்திரமான உணர்ச்சி வருகிறது. அஜய் மெதுவாக அவளால் ஈர்க்கப்படுகிறான். ஆனால் இரவில் அவன் வீட்டில் மாயாவின் குரல் கேட்கிறது. அவளோட அருகே போகாதே, நான் இன்னும் இங்கேயே இருக்கேன். அவன் இரண்டு உலகங்களுக்கு இடையில் சிக்கிவிடுகிறான். ஒரு உயிருள்ள காதல், ஒரு மறைந்த ஆவி காதல். ஒரு நாள் மீனாட்சி கல்லூரியில் மயங்கி விழுகிறாள். மருத்துவ பரிசோதனையில் அவளது பிறந்த நாள், இரத்தக்குழு, முகவடிவம் அனைத்தும் மீனா, அதாவது அஜயின் இறந்த மனைவியுடன் ஒன்றே என்று தெரிய வருகிறது. அஜய் அதிர்ச்சியுடன் அவளிடம் கேட்கிறான், உனக்கு பழைய வாழ்க்கை நினைவிருக்கா?
அவள் குழப்பமாக சொல்கிறாள், சில கனவுகள் வருகிறது சார், நீங்க அழுகிற முகம் தெரிகிறது. ஒரு மழை இரவு. அஜய் அவளை தன் வீட்டுக்கு அழைத்து வருகிறான். அங்கு பழைய ஓவியம் ஒன்று விழுகிறது. அதில் மாயா, அஜய் இருவரும் கைகள் பிடித்து நிற்கின்ற படம். மீனாட்சி அந்த ஓவியத்தை தொட்டவுடன் திடீரென அதிர்ச்சியடைகிறாள். அவள் குரல் மாறி சொல்கிறாள், நான் மீனாதான் அஜய், நீ விட்ட இடத்தில் திரும்பி வந்துட்டேன். அவளின் கண்களில் கண்ணீர். அஜய் நடுங்குகிறான். அந்த தருணத்தில் மின்னல் விழுகிறது. இருவரும் அணைத்துக் கொள்கிறார்கள். அஜய் மற்றும் மீனா மறுபிறவி மூலம் மீண்டும் சேர்கிறார்கள். மீனாட்சி, அதாவது மீனாவின் மறுபிறவி, இப்போ அஜயோட திருமணமாகி ஒரு ஆண்டு ஆகியிருக்கிறது. அவர்கள் சென்னை நகரில் ஒரு புதிய கலை ஸ்டுடியோ தொடங்குகிறார்கள். அஜய் மீண்டும் சாந்தமாக வாழ முயற்சிக்கிறான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு புதிசாக வந்த ஓவியம் விசித்திரமாய் தோன்றுகிறது. அவனே வரையாத ஓவியம். அதில் மீனாட்சி ரத்தத்தில் மூழ்கியபடி படுத்திருக்கிறார். அவள் சிரித்தபடியே இரத்தக் கடலில் படுப்பது அவனை பயமுறுத்துகிறது. அந்த இரவு மீனாட்சி கனவில் ஒரே பதிலை மீண்டும் மீண்டும் சொல்கிறாள், நீ என்னை மீண்டும் கொல்லப் போகிறாய். அஜய் அதிர்ச்சியடைகிறான். அவளை பாதுகாக்க முயற்சிக்கிறான். அதனால் அவள் அவனிடமிருந்து தொலைவாக நடக்கத் தொடங்குகிறாள். அந்த மழை இரவு அஜய் மீனாட்சியை தேடி ஓடிக்கொண்டு வருகிறான். ஸ்டூடியோவில் அவள் ஓவியம் வரைந்து கொண்டிருக்கிறாள். அதில் இருவரும் கைகள் பிடித்து மழையில் நின்றிருக்கிறார்கள். அவன் மெதுவாக அவளின் பின்னால் சென்று கேட்கிறான், நீ யார் மீனா? மீனாட்சியா? அவள் திரும்பி பார்ப்பாள். கண்களில் கண்ணீர். நான் இருவருமே அஜய், நீயும் நானும் கடைசியாக இந்த வட்டத்திலிருந்து வெளியேறணும். அவள் ஓவியத்தில் ஒரு துளி ரத்தம் விழுகிறது. அதன் நிறம் உயிருள்ள மாதிரி. அவள் சொல்கிறாள், நான் உகள் வயிற்றிலே உருவான மீனாட்சி, ஆனால் நான் தான் உன் மீனானின் மறுபிறவி. அவள் சொல்கிறாள், நீ எப்பொழுதுமே என்னை பாதுகாக்க முயற்சித்தாய். இந்த வட்டம் நீயே உருவாத்தினதுதான் அஜய். அஜய் அதிர்ச்சி அடைகிறான். அவள் தொடர்கிறாள், மீனாவை நீதான் கொன்றாய். அவள் போகாம இருக்கணும்னு நீயே இந்த வட்டத்தை உருவாக்கினாய். அவன் விழுந்து விடுகிறான். நினைவுகள் மின்னல் போல வர ஆரம்பிக்கிறது. மீனா தன்னை விட்டு போனபோது அவன் மனநிலை இழந்துவிட்டது. அவளை அருகில் வைத்திருக்க வேண்டுமென்று அவன் அவளைக் கொன்றான். அதிலிருந்து அவன் மனம் அவளை மறுபிறவியாக உருவாக்கிக் கொண்டே வந்தது. அதுதான் மாயாவும் மீனாட்சியும். அடுத்த நாள் காலை. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீரன், டாக்டர் ரமேஷ் எல்லாரும் ஸ்டுடியோவில். அங்க ஒரு சுவர் முழுக்க ஓவியம். அதில் ஒரே மனிதன் மட்டும், அஜய். அவனை சுற்றி நிழல்கள், முகங்கள், மீனா, மீனாட்சி எல்லாம் கலந்திருக்கிறது. அவன் அருகில் ஒரு கடிதம். என் காதல் உண்மை, ஆனால் நானே அதன் மரணம். இந்த வட்டம் இனி முடிவடைகிறது. மீனாட்சியின் உடல் எங்கும் இல்லை. அவளின் குரல் மட்டும் சுவற்றில் பிரதிபலிக்கிறது. அஜய், நம்ம காதல் இனி அமைதியில் இருக்கட்டும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.